முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று. அமைச்சரவை பேச்சாளரானார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. வர்த்தமானியில் வெளியான பெயர் ரவியின் நியமனம் கட்சிக்கு தெரியாது, இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்கிறார் வஜிர. நிதி கொண்டு சென்ற வாகனத்தை கடத்தி 7.5 கோடி ரூபாய் கொள்ளை. தகாத உறவால் கொடூரம், பெண்ணை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொன்றவரும் உயிர் மாய்ப்பு. கட்கோவளத்தில் உள்ள இராணுவ முகாமை அகற்ற உத்தரவு, 14 நாட்கள் காலக்கெடு. சைரன் ஒலியை அடுத்து இஸ்ரேலுக்குள் சரமாரியாக பாய்ந்த ஏவுகணைகள். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். புதிதாக அமையப்பெற்றுள்ள அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. அதன்படி அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. 22 அமைச்சர்கள் அடங்கிய புதிய அமைச்சரவை நேற்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டது. இதேவேளை புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளராக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார். முதலாவது அமைச்சரவை கூட்டத்தின் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரவை பேச்சாளராக நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் புதிய அரசாங்கத்தினால் எந்தவொரு இராஜாங்க அமைச்சரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அடுத்த ஓரிரு தினங்களில் 26 முதல் 28 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னர் நாட்டிற்கு முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளவாறு தமது கட்சி இராஜாங்க அமைச்சர்களை நியமிக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது. அவரின் இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று காலியில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
ඒ සාකච්ඡා කරමින් තිබෙන අතරතුරේදී එක්සත් ජාතික පක්ෂය නොදැනුවත්ව එතුමාගේ නම සිලින්ඩරේ හිමි දේශපාලන පක්ෂයෙන් ඉදිරිපත් කරා කියලා දැනගන්න ලැබිලා තිබෙනවා.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாமலேயே ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சிலிண்டருக்கு உரித்தான அரசியல் கட்சியின் மூலமே அவரின் பெயர் வர்த்தமானியில் வெளியிட அனுப்பப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்திருக்கிறது. புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் தலதா அத்துக்கோரல அல்லது சட்டத்தரணி ரொனால்ட் பெரேராவை நியமிக்கவே கலந்துரையாடியிருந்தோம். இது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எடுப்பதற்கு முன்னர் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த பிரச்சினை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுடன் இன்று கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்க இருக்கின்றோம் என அவர் தெரிவித்தார்.
එක්සත් ජාතික පක්ෂයේ හැටියට අපිට තිබෙන අවස්ථාව ගැන අපි කල්පනා කරේ තලතා අතුකෝරළ මැතිණිය හෝ රොනල්ඩ් පෙරේරා මැතිතුමා නියෝජනය කළ යුතුයි කියලා. බහුතරයේ මතය තිබුණේ තලතා අතුකෝරළ මැතිණිය නියෝජනය කළ යුතුයි කියලා. ඒ මතේ තමයි අපි සියලු දෙනා හිටියේ. ඒක ඇත්ත වශයෙන් සිලින්ඩරේ ලකුණ යටතේ තරඟ කරපු දේශපාලන පක්ෂය විසින් ක්‍රියා කරපු ක්‍රියාවලියක් හැටියටයි දැනට දැන ගැනීමට තිබෙන්නේ. ඒ ගැන අපි හෙට 10ට දීර්ඝ වශයෙන් සාකච්ඡා කරලා අවසන් තීරණයක් ගැනීමට නියමිතව තිබෙනවා.
இதேவேளை பாராளுமன்றத்தின் தேசிய பட்டியலில் ரவி கருணாநாயக்கவின் பெயர் உள்ளடக்கப்பட்டமை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தரப்பினரும் நேற்று ஆட்சேபனைகளை வெளியிட்ட நிலையில் ரவி கருணாநாயக்கவின் வீடு முற்றுகையிடப்பட வேண்டும் எனவும் இந்த முடிவை மாற்றியமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அசாத் சாலி தெரிவித்துள்ளார்.
දැන් අපි මැතිවරණ කොමිසමටත් ලියුමක් යවුවා දැන්. වහාම මේ පත්වීම නවත්තන්න කියලා. ඒ කියන්නේ මේ ඔක්කොමලා එක්කව් වෙලා සාකච්ඡා කරලා කරපු දෙයක් නෙවෙයි. පක්ෂයේ ලේකම්තුමිය වුණ පළියට එහෙම තීන්දුව තීරණ අරගෙන යවන්න බෑ. මේ පක්ෂ වහාම දැඩි තීරණයකට බයින්න ඕනේ. වහාම රැස්වීමක් පක්ෂය ඇතුලෙන් කැඳවලා මෙයාගේ සමාජිකත්වය අත්හිටවලා මෙයාගේ වහාම කෝල් කරන්න ඕනේ එක්ස්ප්ලනේෂන්.
இந்நிலையில் இன்றைய தினம் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படும் அச்சம் நிலவியதால் ரவி கருணாநாயக்கவின் வீட்டிற்கு முன்பாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பணத்தை பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லும் தனியார் நிறுவனம் ஒன்றின் சாரதியாக செயற்பட்ட ஒருவர் 7.5 கோடி ரூபாவை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளார். மினுவாங்கொடை நகரில் வைத்து நிதி கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வாகனத்தை விட்டு இறங்கியுள்ளனர். இதனையடுத்து அவர் பணத்துடன் வாகனத்தை கடத்திச் சென்றுள்ளார். இதன் பின்னர் குறித்த வாகனம் கம்பஹா உக்கல்பொட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தப்பிச் சென்றவரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இதற்கமைய அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் இது தொடர்பில் தகவல் வழங்குவதற்காக 2 தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை 0718591608 அல்லது 0718591610 ஆகிய இலக்கங்களுக்கு அறியப்படுத்த முடியும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பெண்ணொருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு மற்றொரு பெண்ணை படுகாயமடைய செய்த சந்தேக நபர் ஒருவர் தனது வீட்டுக்கு சென்று தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மொரவெவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று காலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வண்ணான்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது. வண்ணான்குளம் லபுனோருவ பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண் ஒருவரும் 30 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணுக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தகாத உறவின் காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலங்கள் தொடர்பில் நீதவான் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்தவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் மொரவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்ததாக we round up.
Yazhpanam Paruthithurai Katkovalam பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளரிடம் கையளிக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேற்றுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தியிருந்ததுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்நிலையிலேயே மூவருக்கு சொந்தமான குறித்த காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. புகையிரத மிதிப்பலகையில் பயணித்த இளைஞர் ஒருவர் சமிஞ்சை கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று கிரிபத்கொட பகுதியில் பதிவானது. பொல்காவெளியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த அதிவேக புகையிரதத்தின் மிதிப்பலகையில் பயணித்த இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணேமுல்ல பிரதேசத்தில் வசித்து வந்த 21 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக 4 மாவட்டங்களில் உள்ள 9 பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு இன்று இரவு 9:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தில் வலல்லவிட்ட மற்றும் கேகாலை மாவட்டத்தில் புலத்கோபிட்டிய மற்றும் வரக்காபொல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதுடன் கேகாலை மாவட்டத்தின் ருவான்வெல்ல பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் அலவ்வ மற்றும் நாரமல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை அறிவிப்பும், ரத்னபுரி மாவட்டத்தில் பலாங்கொட, இம்புல்பே, ஓப்பநாயக்க ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் நிலை அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். எச்சரிக்கை சைரன்ஸ்கள் ஒலித்ததைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு சுமார் 100 ரொக்கெட்டுகளை ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த ரொக்கெட்டுகளில் வான் பாதுகாப்பு அமைப்பு சிலவற்றை இடைமறித்து அளித்துள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் 3 மணி நிலவரப்படி ஹிஸ்புல்லா அமைப்பால் ஏவப்பட்ட சுமார் 60 ரொக்கெட்டுகள் இன்று லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நுழைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மேற்கு கலிலி பகுதியில் ஒலித்த சைரன்ஸை தொடர்ந்து சுமார் 40 ராக்கெட்டுகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவின் ராமத்கான் பகுதியில் உள்ள ஒரு வணிக மையத்தை ஹிஸ்புல்லாவின் ராக்கெட் தாக்கியுள்ளது. மேலும் டெல் அவிவ் நகரின் கிழக்கே உள்ள பினே பிராக் என்ற இடத்தில் ஒரு பேருந்தை ராக்கெட் தாக்கியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாக பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான போக்குவரத்தும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வடக்கு இஸ்ரேலில் பெண்ணொருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் சுமார் 17 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனுக்கு புதிய AI ட்ரோன்களை ஜெர்மனி வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை முடிவுக்கு வராமல் தொடர்ந்து குழப்பமான சூழ்நிலையில் நீடித்து வருகிறது. அண்மையில் அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவில் உள்ள நகரங்கள் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்த ஜோ பைடன் அனுமதி வழங்கினார். இந்த அறிவிப்புக்கு ரஷ்யா கடுமையான கண்டனம் தெரிவித்ததோடு இது போரின் தன்மையை மாற்றிவிடும் என்று எச்சரிக்கை விடுக்க தூண்டியது. இந்த பதற்றமான சூழ்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் இந்த முடிவு மூன்றாம் உலகப் போரை தூண்டிவிடும் என சர்வதேச போர் நிபுணர்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர். இந்நிலையில் உக்ரைனுக்கு பில்ட் ரக AI ட்ரோன்களை ஜெர்மனி வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி சுமார் 4000 செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களை ஜெர்மன் நிறுவனமானது உக்ரைனுக்கு வழங்கியுள்ளது. டாரஸ் என்ற புனை பெயர் கொண்ட இந்த ட்ரோன்கள் ரஷ்யாவின் போர் முறைகள் மற்றும் ஜிபிஎஸ்ஸிலிருந்து தப்பிக்கக்கூடியது. இதேவேளை உக்ரைனுக்கு நவீன AI ட்ரோன்கள் வழங்கப்பட்டதை ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சரும் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.